Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
அண்மை செய்தி. 3ஆம் வகுப்பு முதல் அனைத்து பள்ளிகளிலும் செயற்கை நுண்ணறிவு பற்றிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்ற செய்தி வெளியாகியிருக்கிறது. 3ஆம் வகுப்பு முதல் அனைத்து பள்ளிகளிலும் செயற்கை நுண்ணறிவு பற்றிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் என்ற செய்தி தற்போது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கவியரசனிடம் கேட்டு பெறலாம். கவியரசன், வணக்கம். தற்போது 3ஆம் வகுப்பு முதல் AI பற்றிய பாடத்திட்டம் இணைக்கப்படும் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இது பாடத்திட்டத்துல எந்த மாதிரியான ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் தகவல்?
வணக்கம் ராகப்பிரியா. எங்கும் AI, எதிலும் AI அப்படிங்கிற நோக்கித்தான், அதை நோக்கித்தான் இன்றைக்கு உலகம் மிக வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே கூட பல துறைகள்ல நமக்கு தெரியாம AI வந்து நுழைந்து விட்டது, அது வந்து பயன்படுத்தப்படுகிறது. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் போன்ல பல அப்ளிகேஷன்கள்ல வந்து AI வந்து இருக்கு, அதை நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஏஐயை யூஸ் பண்றோம்னு தெரியாம நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையோட AI வந்து கலந்து விட்டது. இப்பவே எப்படி அப்படின்னா, எதிர்காலத்துல அதனுடைய தாக்கமும் வீச்சும் வீரியமும் மிக அதிகமாக இருக்கும் அப்படின்னு தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் கணிக்கிறாங்க. அதை வைத்துதான் AI for all அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை, ஒரு முன்னெடுப்பை மத்திய அரசு வந்து செஞ்சுட்டு வர்றாங்க. பிரதமர் மோடி அவர்களே கூட பல நிகழ்ச்சிகள்ல பேசும்போது இதை பத்தி கூறியதை நாம் பார்த்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, உலக அளவுல இருக்கக்கூடிய அந்த டெக்னிக்கல் ஜெயின்ஸ் சொல்லுவாங்க, அவங்களெல்லாம் சந்தித்தும் AI தொடர்பாக அவர் பேசி வரக்கூடிய தகவல்லாம் அவ்வப்போது வெளியில வரும். இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த AI வந்து பள்ளி மாணவர்களுக்கு 3ஆம் வகுப்பிலிருந்தே சொல்லித்தரப்படும், அதற்கான பாடத்திட்டம் உருவாக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு முக்கியமான முன்னெடுப்பாக நாம பார்க்க வேண்டியிருக்கிறது. நீங்க குறிப்பிட்ட மாதிரி எதிர்காலத்துல AI வந்து ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்த போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது. அப்ப நம்ம இது தெரிஞ்சாதான் அதோட வந்து தொடர்ந்து பயணிக்க முடியும். அடுத்தடுத்து மாறி வரும் சூழலுக்கு நம்ம வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக தொழில்நுட்பத்துல வளர்ச்சி அடைய வேண்டிய தேவை இருக்கிறது. அதை எதிர்கால சந்ததிக்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அவசியமும் இருக்கிறது. அந்த அடிப்படையில தான் இந்த அறிவிப்பை மத்திய கல்வி அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய பள்ளிகள்ல, கேந்திர வித்யாலயா போன்ற பள்ளிகள்ல, சிபிஎஸ்இல எல்லாம் இந்த பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான அந்த பாடத்திட்டத்தை தயாரிப்பதற்காக ஒரு டீம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுல குறிப்பா சென்னை ஐஐடியினுடைய பேராசிரியர் திரு கார்த்திக் ராமன் அவர்களும் வந்து இடம்பெற்றிருக்கிறார். அவர் வந்து AI துறையில பணியாற்றி வரக்கூடிய சூழல்ல இந்த சிலபஸை, கரிக்குலமை அமைக்கிறதுக்கான பணியை அவரிடம் வந்து வழங்கியிருக்காங்க. அவரும் இதற்கான வேலைகளை தொடங்கிவிட்டதாக தெரிகிறது.
அடுத்த கட்டமாக இந்த கரிக்குலம் தயாரிக்கப்பட்டு முடித்த பிறகு அதை வந்து எந்த கல்வி ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்துவது அப்படிங்கிறது மிக முக்கியமான முடிவு. ஒருவேளை அடுத்த கல்வி ஆண்டுக்குள்ள இந்த சிலபஸ் வந்து தயாராயிட்டா நிச்சயமாக அடுத்த கல்வியாண்டுல இருந்து இந்த ஏஐ சம்பந்தமான பாடம் வந்து மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல நடைமுறைக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கின்றன, நிறையவே இருக்கின்றன. இது தவிர எந்தெந்த மாநில அரசுகள் இதை அடாப்ட் பண்ணிக்க போறாங்க அப்படிங்கிற முக்கியமான கேள்வியும் இருக்கிறது. அதனால வரக்கூடிய டெவலப்மெண்ட்ஸை நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கணும் ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.